எதிர்த்தவர், சமத்துவ சிந்தனையாளர், திராவிட தந்தை அவர், சுயமரியாதை நெருப்பானவர், வெண்தாடி வேந்தர் அவர். நீ வேறா நான் வேறா என்று கேட்ட ஈவேரா இன்றும் நம் பகுத்தறிவு சுடராய் திசை காட்டி வாழ்ந்து வரும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் பெயரிலான இவ்வாண்டிற்கு SDPI கட்சியின் தமிழ் சுடர் விருதினை பெறும் ஆளுமையை பற்றிய காணொளி இதோ.
ஓடுகிற வெள்ளத்தில் ஓடிப்போகாத எதிர்நீச்சல் போட்டே பழகிப்போன சட்ட போராளி இவர். நீதி என்பது விளிம்பு நிலை மக்களுக்கும் அநீதி இழைக்கப்பட்டோருக்கும் கிடைத்தே தீர வேண்டும் என்று தீரமுடன் போராடும் சமூக நீதி போராளி இவர். பாதிப்பின் திசையெங்கும் பாய்ச்சலுடன் களம் பல கண்ட சாமர்த்தியசாலி இவர். மனித உரிமை தளத்தில் இவருக்கென தனி இடம் உண்டு. போராட்ட குணம் என்பது இவருடன் இயல்பாகவே இருப்பதால் போராடும் மக்களுடன் இணைந்தே பயணிப்பவர். இவர் ஒரு வழக்கறிஞர் என்றாலும் பணம் பார்த்து வழக்குகளை கையில் எடுக்காமல் அறம் சார்ந்தே தெரிவு செய்து வழக்காடியவர். ஸ்டெர்லைட் போராளிகள் மீதான துப்பாக்கிச் சூட்டை சூட்டோடு சூடாக கையில் எடுத்து நீதியின் பக்கம் நீதிமன்றம் சென்று வென்றவர். மது ஒழிப்புக்கு எதிராக பாடிய கோவனுக்கு பிணை பெற்று தந்தவர். கூடங்குளம் போராட்டக் குழுவினருக்கான சட்ட உதவி, கொரோனா காலத்தில் மருத்துவர்களுக்கும் முன்கள பணியாளர்களுக்கும் உரிய பாதுகாப்பு கவசங்கள் வழங்க பொதுநல வழக்கு, சட்டக்கல்லூரியை இடமாற்றம் செய்வதை எதிர்த்து பொதுநல வழக்கு, மாணவர்கள் நலன் காக்க பொதுநல வழக்கு, பல்வேறு மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்காக பல உண்மை அறியும் குழுவுடன் பங்கேற்பு, சாதி மத அடிப்படையிலான தீமைகளுக்கு எதிராக களமாடும் குழுக்களுடன் இணைந்து பணி செய்தல், லாக்அப் மரணங்களுக்கு எதிரான களமாடல், மனித உரிமை போராளிகள் மீதான தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டாஸ் போன்ற அரச பயங்கரவாதத்திற்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தி வென்றவர். சட்ட போராட்டங்களோடு சமூக நீதிக்கான போராட்டங்களிலும் குரலற்றவர்களின் குரலாகவும் ஒடுக்கப்படும் மக்களின் உரிமை குரலாகவும் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் காட்டிய வழியில் நின்று சமரசமற்ற போராட்டக் களத்தில் நீதிமன்றங்களிலும் மக்கள் மன்றங்களிலும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து பயணித்து வரும் வழக்கறிஞர் ஜிம்ராஜ் மில்டன் அவர்களுக்கு சமூக நீதியின் பிதாமகன் தந்தை பெரியார் பெயரில் SDPI கட்சி வழங்கும் இவ்வாண்டிற்கான தமிழ் சுடர் விருதினை வழங்கி மகிழ்வதில் பெருமிதம் கொள்கிறது SDPI கட்சி.
தமிழ் சுடர் தந்தை பெரியார் விருதினை பெற வருமாறு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ஜிம்ராஜ் மில்டன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மரியாதை.
மரியாதைக்குரிய திரு ஜிம்ராஜ் மில்டன் அவர்களுக்கு கட்சியினுடைய மாநில தலைவர் அவர்கள் சால்வை அணிவித்து விருதுக்கான நினைவு பரிசினை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். திரு மில்டன் அவர்களுக்கு தங்க பொற்காசுகளை இப்பொழுது வழங்குகின்றார்கள். தமிழ் சுடர் தந்தை பெரியார் விருதினை பெற்ற மரியாதைக்குரிய திரு ஜிம்ராஜ் மில்டன் அவர்கள் ஏற்புரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
பல்வேறு துறைகளில் அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு என்று ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை எடுத்துக்கொண்டு கடுமையான பணியாற்றிய, நாம் இதற்கு முன்னாடி கேள்விப்படாத பார்க்காதவங்களை கூட ஒரே மேடையிலே அழைத்து அதை உலகறிய செய்யக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய SDPI கட்சியுடைய
பழனி பாபா ஷெரீஃப்.
நெல்லை முபாரக் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் விருதுலாம் இதுக்கு முன்னாடி வாங்கினதே இல்லை. பல நேரங்களில் போராட்டக்களம், சில நேரங்களில் சட்டக்களம். அப்படி மக்கள் உரிமை பாதுகாப்பு மையம் என்ற ஒரு அமைப்புடைய மாநில நிர்வாகத்தில் இருக்கிறேன். அதிலுடைய நிறைய வழக்குகள்ல நம்ம ஈடுபட்டிருக்கோம். இப்போ உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு முன்னாடி விருது ஏதாவது கிடைச்சிருக்கான்னு நான் யோசிக்கும் பொழுது பழைய ஒரு விஷயம் நினைவுக்கு வந்தது. ஸ்டெர்லைட் துப்பாக்கி ஷூட்டில் வந்து முதல் நாள் நாங்கள் ஒரு வழக்கு போட்டு சட்ட உதவி பண்ணணும் வழக்கறிஞர்கள்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பாதிக்கப்பட்டவர்கள், இறந்து போனவர்களுடைய குடும்பத்தை சந்தித்தோம். அப்போ எங்களுடைய நண்பர் வழக்கறிஞர் பார்த்தசாரதி அவர்கள்ட்ட வந்து இறந்து போன ஜான்சி என்பவருடைய மகன் வந்து அவங்க மண்டை உடைந்து அந்த மண்டோட எடுத்து அவர் கையில கொடுத்திருந்தார். அதை நாங்கள் நினைக்கும் பொழுது ஒரு அதாவது அந்த ஒரு 6 பேருக்கு நாங்கள் போட்ட வழக்கில் அவங்களையும் ஒரு தரப்பினராக சேர்த்திருந்தோம். இறந்து போனவருடைய குடும்பத்தினரை. அவர்கள் வைத்த நம்பிக்கை இருக்குல்ல, இதற்கு முன்னாடி ஒரு விருது கிடைச்சிருக்குன்னா அந்த மக்கள் கொண்ட நம்பிக்கை. கிட்டத்தட்ட 2 வாரம் வந்து அவங்களுடைய சடலத்தை எடுக்காமல் அவங்க போராட்டம் நடத்துறாங்க. நாங்கள் உச்சநீதிமன்றம் வழக்கு போனோம். எவ்வளவு நெருக்கடி, குடும்பம், அவங்களுடைய சர்ச், இப்படி எவ்வளவோ நெருக்கடிக்கு தாண்டி நான் அப்போ ஒரு காவல்துறை உயர் அதிகாரி எனக்கு ஃபோன் பண்ணி, மில்டன்னா தூத்துக்குடியில் ஏதோ ஒரு மில்டன் இருக்காருன்னு நினைச்சேன், நீங்க தான் சொல்றாங்க, நீங்க சொன்னீங்கன்னா அவங்க உடனடியாக பாடி எடுப்பாங்க அப்படின்னா, சார் நான் என்ன சார் சொல்றது, இல்ல அவங்க வக்கீல் நீங்க சொன்னாதான் கேட்பாங்க, இல்ல நாளை மறுநாள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது, அது முடிஞ்ச உடனே பண்ணுவோம்னு நான் சொன்னேன். அது வரைக்கும் கிட்டத்தட்ட 2 வார காலம் அவங்க போராடின போராட்டம் தான் இன்னைக்கு ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டிருக்கு.
அங்கே போடப்பட்ட பல குண்டாஸ், NSA எல்லா வழக்குகளையும் ஒரு 2 மாதத்துல கிட்டத்தட்ட 243 வழக்குகள் போடப்பட்டிருந்துச்சு. ஒரே சம்பவத்துக்கு 243 வழக்கு. அது ஒரு வழக்காக நாங்கள் மாற்றி உயர்நீதிமன்றத்தில் உத்தரவுப்பட்டு எல்லாத்தையும் விடுதலை ஆகணும். அப்போ அவர்கள் வைத்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் மாபெரும் ஆளுமைகள், மாபெரும் ஆளுமைகள் தந்தை பெரியார், டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் போட்ட பாதையில கொஞ்சம் நடக்க முடியுது நமக்கு. அவர்கள் போட்ட பாதையில, மக்கள் தரக்கூடிய நம்பிக்கையில் அவர்கள் போட்ட பாதையில நடக்கிறோம். இதை போன்ற எண்ணற்ற விருதுகள், விழாக்கள், நம்பிக்கைகள், ஆளுமைகள் இதெல்லாம் இருக்கும் பொழுது அவர்கள் போட்ட அந்த பாதை இருக்குல்ல, அது வந்து ஒரு பெரிய ஹைவே போட்டிருக்காங்க. ஒரு 2 வழி ஹைவே போட்டிருக்காங்கன்னா இது 4 வழி ஹைவே அப்படி மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஜெனரேஷன், இந்த தலைமுறைக்கு இருக்கு. ஏன்னா அவர்கள் இருந்த காலம் வந்து அப்பொழுதுதான் வந்து சுதந்திர இந்தியா அடைஞ்சிருக்கு. சுதந்திர இந்தியாவில் மிகப்பெரிய நெருக்கடியான விஷயங்கள், ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வான ஒரு சமூகம், ஒரு ஜாதிய கட்டமைப்பு, அதற்கு எதிராக போராடுவது, இப்படி மிகப்பெரிய போராட்டம். இப்ப எல்லாரும் ரிசர்வேஷன் பேசுறோம், பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்கறது தப்புன்னு நிறைய பேர் சொல்றாங்க. அந்த பள்ளிக்கூடத்துல ஜாதி கேட்கறதுக்கு அரசியலமைப்பில் முதல் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்ததில் தந்தை பெரியாருக்கும் டாக்டர் அம்பேத்கருக்கும் பங்களிப்பு இருக்கிறது. ஏன்னா அந்த முதல் சட்ட திருத்தம் தான் ஏராளமான பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து கல்வியில வந்து வாய்ப்பு கிடைச்சது. அந்த முதல் சட்ட திருத்தம் ரொம்ப கொடூரமானது. எல்லாருக்கும் வேலை வாய்ப்புல ரிசர்வேஷன் கொடுக்கலாம் அரசியலமைப்பு சட்டப்படி, படிக்கைக்கு ரிசர்வேஷன் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பை எதிர்த்து தான் முதல் சட்ட திருத்தம் வந்தது. அப்படி இந்த நாட்டுடைய சட்டம் கட்டமைக்கப்படுவது, பெருவகையான இயக்கம் கட்டமைக்கப்படுவது என்பது 100 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஆளுமைகள் வந்து பங்களிப்பு செலுத்தினார்கள். அவர்களுடைய நினைவில் நாம் இந்த பணியாற்றிக் கொள்வதே ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, அதில் தாக்கு பிடிக்கிறோம். ஆனால் அவர்களை போன்ற ஒரு ஆளுமைகள் வர வேண்டும், அவர்களை போன்ற ஆளுமைகள் நம்மிலிருந்து உருவாக வேண்டும். அப்படி உருவாகும் பொழுது இந்த 2 வழிச்சாலை என்பது 4 வழிச்சாலையாக, 8 வழிச்சாலையாக, 8 வழிச்சாலைன்னா ஒரு பரந்த வளர்ச்சி அடைந்த ஒரு நாடாக, முன்னேற்றம் அடைந்த நாடாக, அனைவரையும் உள்ளடக்கிய, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையின அனைவரையும் ஒன்றடக்கிய ஒரு வளர்ச்சி அடைந்த நாட்டிற்கான அந்த கனவை நாம் நினைவாக்கக்கூடிய ஒரு போராட்டம் நமக்குள்ளேயே வந்து பெரும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி அப்படிப்பட்ட ஒரு எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்குவதில் டாக்டர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்களுடைய வழியில் தொடர்ந்து நடப்பதற்கு இந்த விருது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மக்கள் உரிமை பாதுகாப்பு மையத்துடைய எனக்கு உடன் இருக்கக்கூடிய, நான் விருது கொடுக்கும் போதே சொன்னேன், இது வந்து தனிப்பட்ட அளவில் நான் நிறைய செய்யலைங்க, எல்லாமே கலெக்டிவா. வழக்கறிஞர் வாஞ்சிநாதன், சரவணன், தோழர் பார்த்தசாரதி, இப்படி 100 பேர் கிட்டத்தட்ட நாங்கள் உழைத்ததனுடைய ஒரு முகமாக தான் நான் இருக்கிறேன். அவருடைய முகமாக இந்த விருதை பெற்றுக்கொள்கிறேன். இன்னும் நூற்றுக்கணக்கான நபர்களை உருவாக்கி ஒரு மாபெரும் பெரியாருடைய, அம்பேத்கருடைய அவருடைய கருத்துக்களை வலிமை சேர்ப்பதற்கு இந்த விருது பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்ச்சுடர் தந்தை பெரியார் விருதினை பெற்று ஏற்புரை வழங்கிய மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஜிம்ராஜ் மில்டன் அவர்களுக்கு நன்றி.